குருவின் தினம் ஒரு சுவடுகளில் மெய்ப்பொருள் காண்பது அறிவு அப்படின்னு நம்ம பல இடத்துல குறிப்பிட்டிருக்காங்க, பல குருமார்கள் சொல்லியிருக்காங்க. ஆனால் இதற்கான விளக்கம் என்ன அப்படின்னு பார்த்தா, எல்லாருமே மெய்ப்பொருளுங்கிறதுக்கான அர்த்தத்தை மெய் என்றால் எதுங்கிறதுக்கு இந்த ஏட்டு சுவடியில் கற்கிற கல்வியும் அதனுடைய அறிவை தான் எல்லாரும் பயன்படுத்துறதாகவும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எல்லோருமே மெய் என்ற வார்த்தைக்குள்ள உனக்குள்ள இருக்கிற ஒரே ஒரு சுவடு எதுங்கிறத நீ உன்னை உணரும் பொழுது, அதாவது உங்களுக்குள்ள இருக்கிற அந்த உயிர், அந்த ஆத்மா, அதுதான் சிவம். அதை யார் ஒருவன் தனக்குள் இருப்பதை உணர்கின்றானோ அவனே அந்த மெய்யை உணர்கின்றான்னு ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் சொல்ல ஆசைப்படுறாங்க. அப்படி மெய்ப்பொருள் எது உங்களுக்குள்ள சரி, எது தவறு, அதனுடைய தன்மை எப்பேற்பட்ட விளக்கத்தை தருகின்றதுங்கிறதுக்கு அவர்களுள் இருக்கும் அந்த அறிவு அவர்களுக்குள் இந்த மெய்ப்பொருளாக இருந்து தன்னை உணர்த்தும் பொழுது மட்டும்தான் அவங்களுக்குள்ள அந்த அறிவு கண்ணே வேலை செய்யுங்க. அது வரைக்கும் அந்த அறிவு கண் யாருக்குமே துறக்கவும் துறக்காது. அவர்கள் எல்லாம் எதை நோக்கி பயணிக்கின்றார்கள்ங்கிறதுக்கு அவர்கள் இந்த அறிவுக்கு எந்த அறிவை பயன்படுத்துகின்றார்களோ அந்த அறிவு தன் மனம் சார்ந்த அறிவாக தான் எல்லோருக்கும் தேடப்படுதுங்க. இன்றைய நாளில் எல்லோருமே தன்னுடைய மெய்ப்பொருள் யார் என்பதை ஒருவர் உணர்த்துகின்றார் என்றால் அவரே அவர்களுக்குள் மெய்ப்பொருளாய் இருக்கின்றார். அவரே உங்களுள் நான் மெய், உன் மெய் என்ற வார்த்தைகளுக்கும் அடக்கமாய் இருக்கின்றார். மீண்டும் அதே பொறுமை என்ற வார்த்தையின் முழு பதிப்பாகவும் உங்களுக்குள் இருந்தால் நீங்களே உங்களுக்குள் அதனுடைய மெய்ப்பொருளாய் ஆகமம் செய்யப்படுவீர்கள். அனைவருக்கும் குருவே சரணம், குருவடி சரணங்க.